வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா துளசி மாலை தாங்க. துளசி, அரளி, சம்பங்கி மூணையும் வச்சு அழகாக மாலை கட்ட போகிறோம். இதுக்கு வந்து நான் உள்ள நூல் வந்து ரெண்டு இதில் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு நாலு பூ எடுத்துப்போம். நாலு சம்பங்கி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே துளசி வச்சுக்கலாம். துளசிக்கு மேலே கொஞ்சம் பூ கீழே தெரிகிற மாதிரி வச்சுட்டு துளசி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு அரளிப்பூ, அரளி வச்சுட்டு ஒரு முடிச்சு போட்டு டைட்டாக இழுத்துருங்க. இது நம்ம பூ கட்டுற நூலில் கூட டைட் பண்ணலாம். அது கொஞ்சம் ரொம்ப இருக்கணும்னா அந்த அரளி பூ கட்டாயிடுது. அதனால் நீங்கள் வந்து உள்ள நூலில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டைட்டாகவும் இருக்கும், கட்டும் ஆகாது. பாருங்கள், திரும்பவும் நான் வந்து நாலு சம்பங்கி பூ எடுத்திருக்கேன். அதேமாரி ஒரே சைஸாக கீழையும் முன்ன பின்ன வைக்காத கரெக்டாக ஒரே சைஸாக வைங்க. அப்போ தான் மாலை அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுபோல் துளசியும் வந்து நீங்கள் இந்த காம்பு பகுதி மேலே எக்ஸஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே வந்து சம்மங்கி தெரிகிற மாதிரி வச்சு கட்டுங்க. கீழே கொஞ்சம் வெள்ளை தெரியணும், அப்போ தான் அழகாக இருக்கும். பாருங்கள், இந்தமாரியே தான் நம்ம மாலை ஃபுல்லாகவும் கட்ட போகிறோம். கழண்டு விழாத அளவுக்கு கொஞ்சம் டைட் பண்ணுங்கள். வேறு நூல்லாம் உங்களுக்கு கட் ஆகிடும், அரளிப்பூ கட் ஆகிடுது. நான் அதனால தான் உள்ள நூலில் கட்டிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரியே தான் நம்ம மாலை ஃபுல்லாகவே இதே போல் கட்டணும். மேலே வச்சுட்டு அதை பிடிச்சிட்டு காம்பு மூணோட காம்பும் கரெக்டாக இருக்கணும். அந்த சம்மங்கி பூ, துளசி, அரளிப்பூ. பாருங்கள், நான் இப்போ பாதி கட்டிட்டேன், ஃபுல்லாக கட்டிட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க, கட்டிட்டோம். நம்ம இப்போ அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துகிட்டு மாலை ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ அந்த துளசி காம்பெலாம் நீட்டிகிட்ருக்கோம். அதை வந்து கொஞ்சம் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரே ஷே ஷேப் வந்து அழகாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் நீட்டிகிட்ருக்கோம். பாருங்கள், மாலை ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.